Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.21 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.21 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 28 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். F of x is equal to 3x minus 2, g of x is equal to 2x plus k, g of x is equal to 2x plus k மற்றும் f சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு f எனில், f சேர்ப்பு g எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? g சேர்ப்பு fக்கு ஈக்குவலாக இருக்குது எனில் k இன் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ f of x கொடுத்துருக்காங்க, g of x கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம f சேர்ப்பு gயும் g சேர்ப்பு fஐயும் கண்டுபிடிச்சிட்டு அதை ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி எழுதிட்டு அது மூலமாக அதிலிருந்து நம்ம k value வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடுத்துருக்கக்கூடிய f of x வேல்யூவையும் f of x சமன்பாடையும் f of x is equal to 3x minus 2 அதையும் g of x சமன்பாடையும் எடுத்து எழுதிக்கோங்க. G of x is equal to 2x plus k. சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு f சேர்ப்பு g கண்டுபிடிப்போம். F சேர்ப்பு g is equal to, இதை எப்படி எழுதலாம்? f of இதனோட g of x எழுதணும். சரியா? F of g of xன்னு சொல்லிட்டு எழுதணும். சரியா? இது வந்து இப்படி எழுதலாம். இது வந்து புக்கில் இருக்குது. F சேர்ப்பு g is equal to f of g of x. Okay, இப்போ g of x என்ன? 2x plus k. G of x இருக்கக்கூடிய இடத்துல அந்த g of xக்குள்ள சமன்பாடை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 2x plus k. So அப்போ என்ன கிடைக்கும்? F of 2x plus கேன்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ அப்போது இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. F of x. சரியா? எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இப்போ 2x plus k இருக்குது. அப்போ f of x is equal to 3x minus 2, 3x minus 2. இப்போ x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே என்ன இருக்குது? 2x plus k இருக்குதா? ஸோ அப்போ இங்கேயும் x இருக்கக்கூடிய இடத்துல நம்ம 2x plus k போடணும். சரியா? அப்போ f of xக்குள்ள சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதணும். 3x minus 2ன்னு எழுதணும். ஆனால் x இருக்கக்கூடிய இடத்துல இங்கே உள்ள x value வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ அப்போ 3 இன்ட்டு இந்த x value என்ன? 2x plus k. அதுக்கப்புறம் அது -2 அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, x இருக்கக்கூடிய இடத்துல 2x plus k இருக்குது. அப்போ x இருக்கிற இடத்துலலாம் 2x plus k போடணும், அவ்வளோதான். சரியா? நுண்ணிப்பாக புரிஞ்சு இது வந்து செய்யுங்க, ஈஸியாக இருக்கும். -2. இப்போ இதை சால்வ் பண்ணுமா? 2 6, 6x plus 3k minus 2. சரியா? அப்போ எஃப் சேர்ப்பு ஜி வந்து என்ன கிடச்சிருக்கு? 6x plus 3k minus 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை வந்து பாக்ஸ் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஜி சேர்ப்பு எஃப் கண்டுபிடிப்போம். ஜி சேர்ப்பு f is equal to g of f of x. சரியா? ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? 3x minus 2 தானே? ஸோ அப்போ g of f of x இருக்கக்கூடியதில் 3x minus 2 போட்டுக்கோங்க. இப்போ g of 3x minus 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ g of x is equal to 2x plus k எடுதுன்னு. ஆனால் இங்கே ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? 3x minus 2 இருக்குது. ஸோ அப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம 3x minus 2ன்னு சொல்லிட்டு போடணும். ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல 3x minus 2ன்னு இருக்குது. அப்போ இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்குள்ளே அந்த சமன்பாட்டில் வந்து இந்த எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே உள்ள இந்த எக்ஸ் வேல்யூ போடணும். சரியா? ஸோ அப்போ 2 போட்டுக்கோங்க. இங்கே உள்ள எக்ஸ் வேல்யூ என்ன? அதுக்கு பதிலாக அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல போடணும். 3x minus 2 போட்டுக்கணும். இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த எக்ஸ் வேல்யூ போடணும், 3x minus 2. ஏன்னா இங்கே வந்து g of 3x minus 2க்கு வந்து நம்ம எழுதுறோம் இப்போ. அப்போ 2 into 3x minus 2 plus k. Okay, புரியுதா? இப்போ வந்து இதை சால்வ் பண்ணுவோம். 2 3 6 x, 2 2 4, இப்போ மைனஸ் 4 ப்ளஸ் கே. அப்போ ஜி சேர்ப்பு f is equal to 6x minus 4 plus k அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, எஃப் சேர்ப்பு g is equal to g சேர்ப்பு எஃப். இப்படி நம்ம போட்டுட்டு அதில் அது மூலமாக கிடைக்கக்கூடியதுலேருந்து நம்ம கேயோட மதிப்பு வந்து கண்டுபிடிப்போம். சரியா? ஸோ இப்போ எஃப் சேர்ப்பு ஜி வந்து என்ன கிடச்சிருக்கு எழுதிக்கோங்க. எஃப் சேர்ப்பு ஜி வந்து 6x plus 3k minus 2ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. Is equal to G சேர்ப்பு எஃப் வந்து என்ன கிடச்சிருக்கு? 6x minus 4 plus கேன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுவோம். எது நம்ம கண்டுபிடிக்கணுமோ அதை வந்து லெஃப்ட் சைடில் எடுத்துக்கிடுவோம். சப்போஸ் 3k இது எல்லாமே அந்த சைடில் கொண்டு போயிடுவோம். சரியா? 3k இங்கே உள்ள கேயும் இந்த சைடில் கொண்டு வந்துருங்க. ப்ளஸ் கேன்னு இருக்குது, அப்போ மைனஸ் கே இந்த சைடில் வரும், மைனஸ் கேன்னு வரும். ஸோ இப்போ இதையும் இதையும் வந்து அப்படியே அந்த சைடில் கொண்டு போகணும். சரியா? 6x இங்கே மிச்சம் உள்ளது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 6x minus 4, இங்கே உள்ள 6x அந்த சைடில் போனால் மைனஸ் 6x ஆகும். இங்கே ப்ளஸ் 6x இருக்குது, இங்கே இந்த சைடில் வரும்போது மைனஸ் 6x ஆகும். இங்கே மைனஸ் 2ன்னு இருக்குது, இந்த சைடில் வரும்போது ப்ளஸ் 2ன்னு ஆகும். சரியா? அப்போது இதில் வந்து 3k minus K, 3லேருந்து 3kலேருந்து ஒரு கே கழிச்சுன்னா என்ன கிடைக்கும்? 2kன்னு சொல்லிட்டு கிடைக்கும். Is equal to 6xும் -6xும் வந்து கேன்சல் ஆயிரும், 0 ஆயிரும். சரியா? -4 + 2 என்ன கிடைக்கும்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்கு முன்னாடி உள்ள சைனை போடணும். இப்போ 4லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 2 கிடைக்கும். பெரிய நம்பருக்கு முன்னாடி என்ன சைன் இருக்குது? மைனஸ் இருக்குது. ஸோ -2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ k is equal to 2k is equal to -2. இப்போ k is equal to -2 divided by 2 வரும். ஸோ இப்போ இது சால்வ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? 2 ரெண்டால் வகுத்துனா 1 கிடைக்கும், -1. இப்போ k is equal to -1 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். சரியா? இது வந்து பார்க்க தான் இவ்வளோ பெருசாக இருக்கும், ரொம்ப சிம்பிளானது. தெரிஞ்சு புரிஞ்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்பீடாக 2 மினிட்ஸில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஓகே, இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.21 வந்து முடியுது. Thank you.